இது வெண்டை, அந்த பக்கம் வந்து கத்திரி இருக்குது. வெண்டை கத்திரின்னு தோட்டக்கால் பயிர். அடுத்தது வந்து இந்த பக்கம் பந்தல் காய்கறிக்காக இங்கே பந்தல் போடுறாங்க. இது யாரோட இடம்னா ஏன்டா அப்படியே ஒன்று அறிமுகப்படுத்துகிற. முதல்ல என்னைய நான் காட்டிக்கிறேன். அதுக்குள்ளார அவனுக்கு வேறு ஒரு ஃபோன் வந்துருச்சு. அதை அப்புறம் பேசிக்கலாம் வை கொஞ்சம். சரி, அவன் பேசிட்டு வரட்டும் ஃபோனு. அதுக்குள்ளார இங்கே வந்து பந்தல் எப்படி போடுறாங்கன்றத முதல்ல அடிப்படையிலேருந்து காட்டுறேன். இவங்க இந்த டூ வீலர் டயர் இருக்குது பாருங்கள், அதை புதைச்சி அது குறுக்கால ஒரு கல்லை வந்து போட்டு புதைச்சிருக்காங்க. எதுக்குன்னா டைட்டு வரும். இந்த ஸ்டே அடித்தா தான் இந்த பந்தல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும். அந்த கால் வந்து ரொம்ப ஆழமாலாம் நோண்டி நடுறதில்ல. ஏன்னா அந்த ஸ்டேவில் சுற்றி அடிக்கிற இதில் அந்த டைட்டில் தான் நிற்கிறதே. இந்த சும்மா நேராக நிற்கணுன்றதுக்காக ஒரு அடி அளவுக்கு எவ்வளோண்ணா ஒரு அடி இருக்குமா? இது பள்ளம் நோண்டி வச்சது இந்த இதெல்லாம்
பள்ளம் 2 அடி பள்ளண்ணே. ஆமாம், அதெல்லாம் இதை கல் நட்டுருக்கெல்லாம் வந்து 1 அடி கல் நட்டுறதுலாம் 1 அடி போட்டிருக்காங்க.
கல் நட்டது அவ்வளோதான். அதுக்கு வந்து ரொம்ப நின்னா போதும்,
நின்னா போதும் நமக்கு. வந்து இது வந்து கீழே தொங்காமல் தாங்கி பிடிக்கிறது தான் இந்த கல்.
அதுக்கு தான்.
ஃபஸ்ட்டு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன்.
ஆமாம், சொல்லுங்கள் என்னென்ன.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம், செஞ்சி வட்டம் திருவண்ணாமலை மதுரை சேரனூர் கிராமத்தில் இருக்கிறேன். நான் வந்து இதை தொழிலை 17 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
நீங்கள் போட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு செய்யுங்க.
எங்களுக்கு இதுதான் தொழில்.
ஆ, வேறு என்னெல்லாம் செய்கிறீங்க?
எந்த வேலை வேறு என்ன செய்யலை, கிணறு வெடி வச்சு தூர் வார போவேன், கிரீன் வச்சுருக்கேன், கிரீன் ஓட்டுவேன்.
ஆ ஆ ஆ ஆ பந்தல் போடுறது மெயினான தொழில்.
இந்த மாதிரி வேலை இருந்தால் செய்வேன். பந்தல் போடுறது மெயினான வேலை. ஃபஸ்ட்டு வேலை இதுதான்.
அதான்.
அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு விவசாயம் பண்ணுறேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் நிலமும் இருக்குது, விவசாயம் பார்க்குறேன், எந்த வேலையும் செய்வேன்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
இதை பார்த்திங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் 20 வருஷம் இது வரும்.
ஆ
இதனுடைய கெப்பாசிட்டி கேரண்டி.
இந்த பந்தலே.
ஆனால் இந்த பந்தல் நாங்கள் போடுறது 20 வருஷம் வரும்.
ஆ ஆ
ஆனால் இந்த பந்தல் ஏன் இவ்வளோ லூஸாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து
ஆ அதான் நான் பழனி அண்ணன் பந்தல் பார்த்தா ஆளே ஏறி நடக்கலான்ற மாதிரி உங்களை அவர் தான் அறிமுகப்படுத்தி அனுப்பி விட்டார்.
ரைட்டு தான் சார்.
நான் போய் பார்த்தேன்.
ம்,
அது மேலே ஏறி ஆளே நடக்கலாமாட்டார், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது.
நடக்கலாம். அது வந்து
இது அந்த அளவுக்கு போடலைன்னு கேட்குறேன்.
அது வந்து கருங்கல், சுத்தமான கருங்கல்.
ஆ ஆ
அந்த கருங்கல்லால் எங்களுக்கு போதுமான அளவுக்கு டைட்டு எங்களால் பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ
இது வந்து மாவு கல். அதாவது மாவு கல்லுனா வந்து நம்ம வைக்கிறவங்க வந்து கல் தூணு ஈக்குவல் வராது.
இந்த சிமெண்ட்டு தூண். ஆ ஆ
இதில் வந்து சின்ன கம்பி வைப்பாங்க, சிமெண்ட்டு கம்மியாக போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் இழுத்து கட்டும்போதே 3 கல் உடஞ்சிடுது.
ஆ ஆ இழுத்து கட்டும்போதே
இழுத்து கட்டும்போதே 3 கல் உடஞ்சிடுது. இதனுடைய கெப்பாசிட்டி இவ்வளோ தான்.
அவ்வளோதான்.
கருங்கல் போட்டால் வந்து எவ்வளோ வேணாலும் தாங்கும்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது 30 வருஷம் அது வரும்.
அது எப்போ?
கருங்கல் 30 வருஷம் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் மிஞ்சி போனால் 3 வருஷம் வர்றதே கஷ்டம்.
ஆ
இப்போ சும்மா லைட் டைட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கல் உடையுது.
ஆ கல் உடையுது.
இந்த சிமெண்ட் கல் உடையுது.
ம் ம் ம்
கருங்காகப்பட்டது கல்லாகப்பட்டது உடையாது.
என் தம்பிக்கு தான் இது ஸ்ட்ராங்கு சரியாக இருக்கும்.
ஆமாம், இதுக்கு மொத்தமே கெப்பாசிட்டி இது கம்பி தான்.
ஆ ஆ ஆ கம்பி தான்.
கம்பி தான்.
அந்த இழுத்து டைட் பண்ணுற அளவுக்கு இது கிடைக்கல.
கிடைக்கல, கிடைக்காது.
இதே நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
பார்க்க நல்லா இருக்கும், லைஃப் வராது.
ஆ அதான் அதான் இது டைட் திட்டமான டைட்டு தான்றீங்க.
கருங்கல் வந்து லைஃப் வரும். ஆமாம், ஒரு மீடியமாக தான் வைக்க முடியும், அதிக டைட் வைக்க முடியாது. வச்சாலும் இந்த கல் மாவு கல், இதெல்லாம் வந்து சிமெண்ட் கல் பொட்டுக்கும்.
ஆ ஆ.
அவங்க போடுறவங்க வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக போட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதனால் எங்களை குறை சொல்லாதீங்கன்றீங்க.
எங்களவு நாங்கள் தொழில் செய்கிறவங்க மேலே குறை சொல்லாதீங்க.
ஆ சரி.
இதனுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ தான், இவ்வளோ தான் இதில் பண்ண முடியும்.
ம். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, கவர்மெண்ட்டில் அதான் கொடுக்குறாங்க.
கவர்மெண்ட் ஆக்குமா லாக்குமெண்ட்டுக்கு அவங்க கவர்மெண்ட்டில் ஏதோ கொடுப்பாங்க ஐயா, இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ.
கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோதான், அவங்க கொடுக்குறது அவ்வளோதான். அதை வச்சு நீங்கள் இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ண முடியும்.
அதை வச்சு இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்க வேண்டியது தான்.
நாங்கள் சொல்ல கூட கேட்குற பொருளை கொடுத்தீங்கன்னா 30 வருஷம் கேரண்டி நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ. தம்பி நீ சொல்லுப்பா, யார் உங்கள் அப்பா வேறு?
ஆ.
ஆமாம்,
ஆ. நீ படிக்கிற இதுலேயே இதையும் கூடுதலாக சேர்த்து இந்த வேலையும்
சொல்லு, படி,
ஆமாம்.
கற்றுக்கிட்டு செய்கிற.
உன் பேரை சொல்லு.
ஆ.
ஆமாம்.
என் பேர் வந்து ராமன். நான் வந்து 12வது படிக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ லீவ் டைமில் இந்த வேலையை வந்து செய்கிறேன்.
உங்கள் அப்பா கூட லீவு டைம் வந்துடுவேன்.
ஆமாம்.
Right right. விவசாயம் பண்ணுற, பரவாயில்ல.
ஆ.
சின்னதுலேருந்தே அப்படியே இந்த தொழிலையும் செஞ்சுக்கிட்டு வரீங்க. பந்தல் இது பார்க்குறதுக்கே நல்லா தான் இருக்குது, ஒரே மட்டமாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு பந்தல் போடுறவங்களுக்கு தான் தெரியும் இதனோட ஒவ்வொரு இதுவும். நான் ஏற்கனவே ஒரு நிறைய பந்தல் பார்த்துட்டு தான் வந்து உங்களை தேர்ந்தெடுத்து கூட்டின்னு வந்தோம்.
ஆமாங்க ஐயா, எனக்கு வந்து அதிகபட்சம் 17 வருஷம் பழக்கம்.
அதனால் ஒன்றும் இந்த இந்த ஆ ஆ ஆ
இந்த தொழில் 17 வருஷமாக செஞ்சுன்னு இருக்கேன். இன்றைக்கி நேரத்தில் 17 வருஷமாக செஞ்சுருக்கேன்.
ஆ
இதனுடைய வரலாறு என்னன்றது எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா,
ஆ ஆ. அந்த கல்லுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைட் கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முளைக்குச்சி, அதாவது வேலிக்கத்தான் கொம்பில் முளைக்குச்சி வெட்டி அதை சீவி அதை பண்ணோம்.
ஆ ஆ ஆ. மரத்தில் ஆ கால்.
ஃபஸ்ட்டில் வந்து அதை தான் பண்ணோம், வேலிக்கத்தான் கொம்பு தான்.
ம் ம். ஆ ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்புறம் நெக்ஸ்ட் டைம் அது லைஃப் வரல, உடஞ்சி போகுது, ஆற்று போகுதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணோம், நாங்கள் மாற்றணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாங்களாம் சைக்கிள் டயரை போட்டோம். குழி 3 அடி பள்ளம் எடுத்து, 3 அடி பள்ளம் எடுத்து சைக்கிள் டயர் டபுளாக போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிற்பாடு ஒரு 7 கிலோ கல்லை வச்சு உள்ளே புதைச்சி போட்டோம், டைட் பண்ணோம்.
வாடா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது கொஞ்சம் லைஃப் கம்மியாக தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வீலர் டயர் போட்டிருக்கோம்.
அப்போது இது அவ்வளோ சீக்கிரம் அது மக்காது.
ஆமாம், இப்போ போகிறது வந்து 2 வீலர் டயர் மக்காது, லைஃப் வரும்.
ஆ லைஃப் வருது.
விவசாயிங்களுக்கு பாவம் கஷ்டம், நல்லா ஸ்ட்ராங்கு, போதுமான அளவுக்கு ஸ்ட்ராங்கு அதில் டைட் பண்ணலாம்.
நல்லா ஸ்ட்ராங்கு ஸ்டேலாம் நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சிடுறது
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கல்
பண்ணலாம். ஆ இது 30 வருஷம் வருன்றீங்க.
30 வருஷம் நான் கேரண்டி.
ம் ம் ம்.
பொருளாதாரம் கரெக்டான பொருளாதாரம் வேணும். எங்களுக்கு தேவைப்பட்ட பொருளை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா 30 வருஷம் நான் கேரண்டி சொல்கிறேன்.
ஆ ஆ. சரி சரி சரி.
கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு நார்மலாகவே அவங்க குறிப்பிட்ட அலாட்மெண்ட்னா அதை தான் கொடுப்பாங்க.
ஆ ஆமாம்.
நீங்கள் அதிலே வந்து பாருங்கன்னா இதை நாங்கள் சரி செய்ய முடியாது.
ம்.
ஒரு மீடியமான டைட் தான் வைக்க முடியும்.
இந்த அதில் ஒரு கல்லெல்லாம் வீரில் விட்டுருச்சு ஆட்டம் இருக்குது.
கல் இப்போ வேரில் விட்ருக்கு இந்த டைட்டுக்கு.
இழுத்துன்னு நிறைய கல் அப்படியே விட்டு வீரில் விட்டுருக்குது. இந்த இந்த கல் அப்படி தான் வெடிப்பு விட்டுருதாட்டா இருக்குது.
உடஞ்ச கல்லெல்லாம் தூக்கி இதில் உள்ளார டயரு கீழே போட்டாச்சு வேறு. இது இங்கே வீரில் விட்டு இது போட்டாச்சு. பந்தலுக்கு சொந்தக்காரன் தான் பேர் ஒன்றா அறிமுகப்படுத்து.
வணக்கம். வணக்கம், என்னோடய பேர் இன்பராஜ். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் பானாம்பட்டு கிராமம். இது தோட்டக்கலை மூலிமா வந்து இந்த பந்தல் கொடுத்தாங்க. அது எல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த டெண்ட்ரு அப்புறம் அந்த மாதிரி தோட்டக்கலை துறை மூலிமா இந்த பந்தல் கிடச்சிது. அப்புறம் இந்த பந்தல் போட்டது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் என்ன பண்ணோம், அந்த பந்தலை பிரித்து போட்டுட்டு ஏழு செம்பொனில் இருக்கிற பழனி அண்ணன் அவர் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா, அவர் ஏற்கனவே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு பந்தல் ஒன்று போட்டு வச்சுருக்காரு. அது நல்லா இருந்தது, நல்லா அருமையாக பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க மூலிமா வந்து இவங்களோட தொடர்பு கிடச்சிது. அப்புறம் இவங்களை கூட்டின்னு வந்து இப்போ நம்ம புதுசாக இந்த கம்பி வலை இது எல்லாமே இப்போ அவங்கள வச்சு நம்ம பண்ணுறோம். இது ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அந்த தோட்டக்கலைத்துறை அதிகாரிங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.